வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மரியாதை ராமன் நீதிபதி ஆகிறான். 4 திருடர்கள் ஒன்றாக திருடிக் கொண்டு வந்தார்கள். அவ்வப்போது சேரும் பொருளை ஒரு தோண்டியில் போட்டு நிரப்பி வந்தார்கள். தோண்டி நிறைய பொன்னும் பொருளும் சேர்ந்தது. அதை பத்திரமாக ஒரு இடத்தில் வைக்க ஆசைப்பட்டார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தை சொன்னார்கள். ஒருவர் கூட மற்றவர் யோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் ஒருவருக்கு கூட மற்றவன் பேரில் நம்பிக்கை கிடையாது. கடைசியாக நால்வரில் ஒருவன், நாம் வழக்கமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோமே, அவளிடம் இதை கொடுத்து வைப்போம். நல்ல கிழவி, பத்திரமாக காப்பாற்றி வைப்பாள். நாம் நால்வரும் போய் சேர்ந்து கேட்டால் மட்டுமே தோண்டியை கொடுக்க சொல்லி அவளிடம் சொல்லுவோம் என்றான். மற்ற மூவரும் நாலாமானவன் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நால்வரும் பாட்டியிடம் போனார்கள். பாட்டி, நாங்கள் நால்வரும் பல நாட்களாக உழைத்து பாடுபட்டு கொஞ்சம் பொருள் சேர்த்து வைத்திருக்கிறோம். அதை இந்த தோண்டியில் போட்டு வைத்திருக்கிறோம். இன்னும் சிறிது காலம் இந்த ஊரில் தங்க வேண்டியுள்ளது. அதற்கு பிறகு இந்த ஊரை விட்டு நாங்கள் சென்று விடுவோம். அதுவரை இந்த குடத்தை பத்திரமாக காப்பாற்றி வைத்திருந்து நாங்கள் போகும்போது கொடுக்கவும். ஆனால் ஒரு நிபந்தனை, நாங்கள் நால்வரும் வந்து கேட்டால்தான் நீ இந்த தோண்டியை தர வேண்டும். தனியாக யார் வந்து கேட்டாலும் நீ கொடுக்க கூடாது. ஏனென்றால் இதில் உள்ள பொருள் அனைத்தும் எங்கள் நால்வருக்கும் சொந்தம் என்றார்கள். பாட்டியும் தோண்டியை வாங்கி வைத்துக் கொண்டு அவர்கள் சொன்னவாறே நால்வரும் வந்து கேட்கும்போது தோண்டியை தருவதாக கூறினாள். சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் பாட்டி வீட்டில் நால்வரும் சாப்பிட்டு விட்டு சற்று தூரத்தில் இருந்த ஒரு மரத்தடியில் இளைப்பாறிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக மோர் விற்கும் பெண்மணி ஒருத்தி மோர் பானையுடன் வந்தாள். அவளை பார்த்ததும் திருடர்களில் ஒருவன், அண்ணே, தாகமாயிருக்கிறது, மோர் சாப்பிடலாமா என்று கேட்டான். மற்றவர்கள் சரி என்று கூறவே மோர்க்காரியை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு குவளை வாங்கி சாப்பிட்டனர். அண்ணே, மோர் நன்றாக இருக்கிறது. இந்த அம்மாளிடம் இருக்கும் மொத்த மோரையும் வாங்கி வைத்துக் கொண்டால் தாகம் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம் என்றான் ஒருவன். அது சரி, மொத்த மோரையும் வாங்குவதற்கு நம்மிடம் பானை எதுவும் இல்லையே என்றான் ஒரு திருடன். ஏன், நாம் வழக்கமாக சாப்பிடும் பாட்டியிடம் ஒரு தோண்டி வாங்கி வரச் சொல்லுவோம் என்று சொல்லிய மற்றொரு திருடன் தன் பக்கத்தில் இருந்த திருடனிடம், நீ போய் பாட்டியிடம் ஒரு தோண்டி வாங்கி வா என்றான்.
அந்த நொடியில் பாட்டி வீட்டிற்கு சென்ற திருடனின் மனதில் ஒரு சூழ்ச்சி தோன்றியது. பாட்டியிடம், பாட்டி, நாங்கள் உன்னிடம் கொடுத்து வைத்தோமே அந்த தோண்டியை வாங்கி வரச் சொன்னார்கள் என்றான். உன்னிடம் எப்படி தர முடியும்? நீங்கள் நால்வரும் வந்து கேட்டால்தானே கொடுக்க சொன்னீர்கள். இப்போது நீ மட்டும் தனியாக வந்து கேட்கிறாயே என்றாள் பாட்டி. என் பேச்சில் நம்பிக்கை இல்லையா பாட்டி? அதோ அந்த மரத்தடியில்தான் எங்கள் நண்பர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ வேண்டுமானால் கொஞ்சம் வெளியே வா, அவர்களையே சொல்ல சொல்கிறேன் என்றான் அந்த திருடன். பாட்டி குடிசைக்கு வெளியே வந்தாள். திருடன் மரத்தடியில் உட்கார்ந்திருக்கும் மூன்று திருடர்களை பார்த்து, பாட்டி தரமாட்டேன் என்கிறாள் என்று உரக்க கத்தினான். மரத்தடியில் உட்கார்ந்திருந்த மூவரும் அவனிடம் கொடுத்தனுப்பு பாட்டி என்றார்கள். பாட்டி, தோண்டியா என்று கேட்டாள். ஆமாம் பாட்டி, தோண்டிதான், சீக்கிரம் கொடுத்தனுப்பு என்று மூவரும் பாட்டிக்கு கேட்கும்படியாக கத்தினார்கள். பாட்டி உள்ளே சென்று பொன்னும் பொருளும் அடங்கிய தோண்டியை கொண்டு வந்து ஏமாற்றுக்கார திருடனிடம் கொடுத்தாள். தோண்டியை வாங்கிக் கொண்டு ஏமாற்றுக்கார திருடன் வேறு வழியாக ஓடியே போய்விட்டான். தோண்டி வாங்கி வரச் சென்றவன் வெகு நேரமாகியும் திரும்பாதது குறித்து திருடர்கள் மூவருக்கும் சந்தேகம் ஏற்பட்டது. மூவரும் பாட்டியின் வீட்டுக்கு வந்தார்கள். எங்கே அவன் என்று பாட்டியிடம் கேட்டார்கள். அவன் அப்போதே தோண்டியை வாங்கி கொண்டு போய்விட்டானே என்றாள் பாட்டி. எந்த தோண்டி என்றான் திருடர்களில் ஒருவன். ஏன், நீங்கள் என்னிடம் கொடுத்து வைத்த தோண்டியைத்தான் வாங்கி கொண்டு போனான் என்றாள் பாட்டி. இதை கேட்டதும் திருடர் மூவரும் கோபத்துடன், அதெப்படி நீ அவனிடம் தோண்டியை கொடுக்கலாம்? நாங்கள் நால்வரும் வந்து கேட்டால்தானே கொடுக்க வேண்டும். எங்கள் நால்வருக்கும் சொந்தமான ஒரு பொருளை நீ ஒருவனிடம் மட்டும் கொடுக்கலாமா? எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நீ தான் கொடுக்க வேண்டும். வா நீதிமன்றத்திற்கு என்று பாட்டியை நீதிமன்றத்திற்கு அழைத்தார்கள். நீதிபதியிடம் திருடர்கள் தங்கள் வழக்கை கூறினார்கள். வழக்கை கேட்ட நீதிபதி, பாட்டி, இவர்கள் நால்வருக்கும் சேர்ந்த ஒரு பொது சொத்து அந்த தோண்டி. இவர்கள் நால்வரும் வந்து கேட்டால்தான் அதனை கொடுக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே உங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் அதற்கு ஒப்புக்கொண்டீர்கள். ஆனால் முடிவில் நீங்கள் ஒப்புக்கொண்டதற்கு மாறாக ஒரு ஏமாற்றுக்காரனிடம் நால்வருக்கும் பொதுவான ஒரு தோண்டியை கொடுத்தனுப்பி விட்டீர்கள். எனவே நீங்கள் இந்த மூவருக்கும் ஏற்பட்டுள்ள நஷ்டத்தை ஈடு செய்ய வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். நீதிபதி வழங்கிய தீர்ப்பை கேட்ட பாட்டி கோவென்று கதறினாள். ஐயோ, நான் என்ன செய்வேன்? எப்படி இவர்கள் மூவருக்கும் சேர வேண்டிய தொகையை கொடுப்பேன் என்று புலம்பியவாறு வீதி வழியாக வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது மரியாதை ராமன் என்ற சிறுவன் வீதியில் கோலி விளையாடி கொண்டிருந்தான். அவன் அழுது கொண்டே வரும் பாட்டியை பார்த்து விட்டான். தன் ஆட்டத்தை பாதியில் நிறுத்தி கொண்டு, என்ன பாட்டி, ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். பாட்டி அழுதவாறே விவரம் பூராவற்றையும் மரியாதை ராமனிடம் தெரிவித்தாள்.
பூரா கதையையும் கேட்ட ராமன், இது என்ன தீர்ப்பு? இந்த அநியாய தீர்ப்பு வழங்கியவன் வாயில் மண் விழுவதைப் போல் இந்த கோழிகள் குழியில் விழட்டும் என்று சொல்லி தன் கையில் இருந்த கோழியை வீசி எறிந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த அரசாங்க சேவகர்கள் இந்த செய்தியை அப்படியே அரசரிடம் தெரிவித்தனர். அரசன் மரியாதை ராமனை அழைத்து வரச் சொன்னான். மரியாதை ராமன் அரசவைக்கு வந்ததும், சிறுவனே, பாட்டி வழக்கில் நீதிபதி அநியாயமாக தீர்ப்பு வழங்கிவிட்டதாக கூறினாயாமே, நீயாக இருந்தால் இந்த வழக்கில் எப்படி தீர்ப்பு வழங்குவாய் என்று கேட்டார். அரசே, 4 பேரும் ஒன்றாக வந்து கேட்டால்தானே பாட்டி தோண்டியை கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது 3 பேர்தானே வந்து தோண்டியை கேட்கிறார்கள். இவர்கள் மூவரும் போய் 4வது ஆசாமியையும் தம்முடன் கூட்டிக் கொண்டு வரட்டும். அப்பொழுது பாட்டி நிச்சயம் அவர்கள் கொடுத்த தோண்டியை திரும்ப கொடுத்து விடுவாள் என்றான். சிறுவன் மரியாதை ராமன் அளித்த தீர்ப்பை கேட்டு மன்னர் மிகவும் வியந்து போனார். ராமனை அப்பொழுதே நீதிபதியாக நியமித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.